Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 121 முதல் 2 வசனங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களே, நமக்கு ஒத்தாசை எங்கிருந்து வருதா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, வேறு மனிதர்களிடத்தில் இருந்தல்ல. பிரியமானவர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மனிதனாலையும் நம்மளை என்ன செய்ய முடியாது, உயர்த்த முடியாது. எந்த மனிதனாலும் நமக்கு என்ன செய்ய முடியாது, முழுமையான உதவியை கொடுக்க முடியாது. ஆனால் நமக்கு தேவையானவைகளை யாரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம்? வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களை, இன்றைக்கும் இரண்டு அழகான காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து நீங்கள் இந்த தியான பகுதிகளை தியானிக்க அன்போடு அழைக்கிறேன். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அதற்கு முன்பதாக இங்க என்ன நடக்குது என்று பாத்தீங்கன்னா, சீரிய ராஜாவாகிய பெனாதாத் என்ன பண்றாரு, சமாரியாவிற்கு நேராக படையெடுத்து போகிறார். இந்த சமாரியா தேசத்தில் அவர் போர் தொடுத்தத்தின் விளைவாக சமாரியா தேசத்தில் மிகுந்த பஞ்சம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, அந்த சமாரியா இப்ப இஸ்ரவேலின் ராஜாவின் கைகளில் இருக்கிறது. இந்த சமாரியாவில் மிகுந்த பஞ்சம் ஏற்பட்டதுனால அங்க யாருக்குமே சாப்பிடுறதுக்கு உணவே இல்லை. அப்போ இந்த இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேல் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஸ்திரீயானவள் ராஜாவை நோக்கி கேட்கிறார், ராஜாவே ரட்சியும் என்று சொல்லி. பிரியமானவர்களை பார்ப்போமா? 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவனை பார்த்து கூப்பிட்டு, ராஜாவாகிய என் ஆண்டவனே ரட்சியும் என்றாள். ஆண்டவனே என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்றார். பாருங்களேன். அதற்கு ராஜா மறுமொழியாக என்ன சொல்கிறார் தெரியுமா? கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து எடுத்து உன்னை ரட்சிக்கலாம்? களஞ்சியத்தில் இருந்தா, ஆலையில் இருந்தா என்று கேட்டான். கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து எடுத்து உன்னை ரட்சிப்பேன்? ஆல்ரெடி அங்க என்ன பஞ்சம், அப்ப ஆலயத்திலும் ஒண்ணு இருக்காது, களஞ்சியத்திலும் ஒண்ணுமே இருக்காது. நான் எதுல இருந்து எடுத்து இந்த ஒன்னை நான் ரட்சிக்க முடியும் என்று சொல்லி ராஜா கேட்கிறார். பின்பதாக அங்க என்ன நடக்குது? எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல ராஜா சொல்லி அனுப்புகிறார், இந்த மாதிரி பஞ்சம் அதிகமாகி விட்டது என்று சொல்லி. எலிசா தீர்க்கதரிசியின் தலையை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தின் மிரட்டலாக அவர் என்ன செய்கிறார், ஆட்களிடம் சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நாளைக்கு நீங்க உங்க தேசத்துல என்ன செய்யும், இந்த சிச்சுவேஷன் அப்படியே மாற்றப்படும். இந்த பஞ்சம் இப்ப வந்து கொஞ்சம் சின்ன உணவுப் பொருட்களை அதிக விலை கொடுத்தவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாளைக்கு அப்படி அல்ல, நீங்க கொஞ்சம் விலையிலேயே நீங்க அதிகமான பொருட்களை வாங்குற அளவுக்கு பஞ்சம் என்ன செய்யப்படும், மாற்றப்படும் என்று சொல்லுகிறார். என்ன நடந்தது தெரியுமா? அந்த சீரிய இராணுவத்திற்கு விரோதமாக இந்த இஸ்ரவேலின் இராணுவ படை போகும் பொழுது கர்த்தர் இந்த இராணுவங்களுக்கு இடையாக ஒரு இரைச்சலின் சத்தத்தை அனுப்புகிறார். அந்த இரைச்சலின் சத்தத்தை கேட்டு சீரிய இராணுவர்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. வர்றது தனியாக மட்டுமல்ல, இந்த இஸ்ரவேல் ராஜா தனியாக வரவில்லை, எகிப்தின் ராஜா இன்னும் கூட அவர் அநேக ராஜாக்களை கூட்டிக் கொண்டு வருகிறார் என்று சொல்லி தாம் உயிர் பிழைக்க நாம் தப்பி ஓடுவோம் என்று அவர்கள் தங்களிடம் இருந்த பொருட்களை எல்லாம் அப்படியே அந்த இடத்துல வைத்து விட்டு அவர்கள் மாத்திரம் ஓடி போயிட்டாருங்க. பிரியமானவர்களே, அங்க இருந்த எல்லா பொருட்களையும் இந்த இஸ்ரவேலின் ஜனங்கள் சமாரியா தேசத்துக்கு என்ன செய்றாங்க, எடுத்துட்டு வராங்க. பிரியமானவர்களே, எலிசா தீர்க்கதரிசி சொன்னதை போலாகவே அடுத்த நாளே அந்த சுச்சுவேஷன் மாறி போய்விட்டது. அந்த பஞ்சமான நிலைமை முற்றிலுமாக மாறி ஒரு செழிப்பை தேவன் அங்க கட்டளையிடுகிறார். இன்னும் கூட ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு குரூப் ஆஃப் ராஜாக்கள், ஒரு ஐந்து நாட்டு ராஜாக்களுக்கும் இன்னும் ஒரு 4 தேசத்து ராஜாக்களுக்கும் இடையே வந்து ஒரு போர் சண்டை நடக்குது. அப்போ அதுல சோதோம் தேசமும் அடங்கி இருக்குது. இந்த சோதோம் தேசத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாமின் சகோதரனாகிய லோத்து. அவர் அந்த சோதோம் தேசத்துல இருக்கார். இப்ப இந்த சோதோம் தேசத்தில் உள்ள பொருட்களை எல்லாம் அந்த அவங்களோடு போருக்கு வந்திருந்த மற்ற தேசத்து இராணுவ படை என்ன பண்ணுது, எல்லா பொருட்களையும் அபகரித்து எடுத்துக்கொண்டு போயிடுறாங்க. இப்ப அந்த சோதோம்ல தன் சகோதரனாகிய லோத்தும் இருக்கிறார், அவனுடைய பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகப்பட்டது என்று சொல்லி ஆபிரகாம் அறிந்த பொழுது ஆபிரகாம் சும்மா இருக்கல. அவர் என்ன பண்றாரு, அந்த ராஜாக்களுக்கு விரோதமாக, அந்த தேசத்து போர் இராணுவத்துக்கு விரோதமாக போர் தொடுத்து ஆபிரகாம் என்ன பண்றாரு, அவங்க எடுத்துட்டு போன எல்லா கொள்ளை பொருட்களையும் எடுத்து இந்த சோதோம் தேசத்துல என்ன செய்றாரு, கொடுக்கிறார், ஒப்படைக்கிறார். அப்பொழுது அந்த சோதோமின் ராஜா அந்த ஆபிரகாம் என்ன செய்கிறார், வாழ்த்துகிறார், உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி. இன்னும் கூட சோதோமின் ராஜா அங்க ஒரு ஆஃபர் வைக்கிறார். என்ன வைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, உன் ஜனங்களை எல்லாம் நீ எனக்கு தான், நான் உனக்கு அதற்கு ஈடாகவும் அதிகமாகவும் பொருட்களை உனக்கு என்ன செய்யறேன், தருகிறேன் என்று சொல்லி. பார்ப்போமா? ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், 21ஆம் வசனம். சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அவர் அங்க மீட்டுட்டு வந்த அநேக பொருட்கள் உண்டல்லவா, அது எல்லா பொருட்களையும் நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி சோதோமின் ராஜா என்ன செய்யறாரு, சொல்றாரு. அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவனாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றை ஆகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துவேனே தவிர நான் உம்மிடத்திலிருந்து ஒன்றையுமே நான் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் நாளைக்கு நீர் நான் ஆபிரகாம் ஆசீர்வாதமான நிலைமைக்கு போனதுக்கு பின்பதாக இந்த சோதோமின் ராஜா அவனுக்கு இந்த பொருட்களை நாம் கொடுத்தது நான் தான், என் தயவினால் தான் ஆபிரகாம் உயர்வை கண்டான் என்று சொல்லிவிடக் கூடாது அல்லவா? ஆகையினால் ஆபிரகாம் என்ன செய்றாரு, என்னை ஆசீர்வதிப்பது நீர் அல்ல, இந்த மனிதன் அல்ல, இந்த சோதோமின் ராஜா அல்ல. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மை ஆசீர்வதிப்பது மனிதர்கள் அல்ல. மனிதர்கள் ஒரு நாள் நமக்கு ஒரு சிறிய உதவி செஞ்சுட்டாங்கன்னா அதை காலம் ஃபுல்லா சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க. நான் உன்னை உயர்த்தினேன், நான் உனக்கு அன்னைக்கு அப்படி செஞ்சேன், நான் உனக்கு இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க காலம் ஃபுல்லா என்ன செய்வாங்க, சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் அப்படி அல்ல பிரியமானவர்களே. அவருக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம். இஸ்ரவேலாகிய உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் அதை பிரியமாக செய்கிறார். உங்களையும் என்னையும், தேவ பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் கர்த்தர் பிரியமாக ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு மனிதர்கள் அப்படி விருப்பத்தோடு நமக்கு என்ன செய்வதில்லை, உதவிகள் செய்து நம்ம வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரு உதவி செய்வதல்ல. ஆனால் தேவன் அப்படி அல்ல பிரியமானவர்களே, மிகவும் மகிழ்ச்சியாக, ஆசையாக, பிரியமாக நம்மளை என்ன செய்கிறார், உதவி செய்து நம்மை உயர்த்துகிறார். ஆகையினால நமக்கு ஒத்தாசை வரும் உயர் பர்வதமாகிய இயேசுவை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்க யாரை நம்பி கொண்டிருக்கிறீங்க? அந்த ஸ்திரீ அன்றைக்கு ராஜாவை பார்த்து கேட்டா, ராஜாவே ரட்சியும் என்று. ரட்சிக்க திராணி இல்லாத ராஜாவை நோக்கி என்ன செஞ்சார்? ராஜாவே ரட்சியும் என்று சொன்னார். அப்பொழுது ராஜா மறுமொழியாக என்ன சொன்னா, நான் எதிலிருந்து ஆசீர்வதிக்க முடியும்? கர்த்தரே உன்னை ரட்சிக்கலன்னா நான் எப்படி நான் ரட்சிக்க முடியும்? பிரியமானவர்களை, இன்றும் நாம் யார் முன்பதாக நிற்க வேண்டும் தெரியுமா? கர்த்தருக்கு முன்பதாக. ஏனென்றால் கர்த்தரிடத்திலிருந்து தான் ரட்சிப்பு வருகிறது. கர்த்தரிடத்திலிருந்து தான் ரட்சிப்பு நமக்கு உண்டாகிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது. அவர்தான் நம்மளை உதவி செய்ய வேண்டும், அவர்தான் நம்மளை காப்பாற்ற வேண்டும். இன்னும் கூட இன்னும் அந்த சோதோமின் ராஜா பொருட்கள் எல்லாம் கொடுக்கும் பொழுது ஆபிரகாம் மனிதருடைய தயவை நாடவே இல்லை. அந்த பொருட்களை எல்லாம் அவர் வாங்கி கொண்டு, அவர் நினைத்திருந்தால் அவர் வாங்கி அன்றைக்கே மிகவும் என்ன செஞ்சிருக்கலாம், ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமைக்கு மாறி இருந்திருக்கலாம். ஆனால் ஆபிரகாமின் தேவன் அவரை ஆசீர்வதிக்க வல்லவர் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, அவருக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. ஆகையினாலதான் தேவன் ஆபிரகாம் என்ன செஞ்சார், நட்சத்திரங்களைப் போலவும் கடலின் மணல்களைப் போலவும் மிகவும் ஆசீர்வதித்தார். அன்றைக்கு அவர் அந்த சோதோமின் ராஜாவிடத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் வாங்கியிருந்தார் என்று சொன்னால், இப்படி தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவர் என்ன செஞ்சிருப்பாரு, மிஸ் பண்ணிருப்பாரு. பிரியமானவர்கள், ஆகினால உங்களுக்கு உதவி செய்ய மனிதர்கள் வரலையா கவலைப்படாதீங்க. உங்களை உயர்த்துகிறதற்காகவும் உங்களை தப்புவிப்பதற்காகவும் உங்களோடு ஒரு கர்த்தர் உண்டு என்பதை மறக்காதீங்க. என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அப்பா, நீர் எங்களோட பேசும் நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களை உயர்த்துகிறதற்கும் எங்களை தப்புவிப்பதற்கும் எங்களை ரட்சிப்பதற்கும் எங்களோடு எங்கள் தேவன் உண்டு என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்க உதவி செய்யுங்க அப்பா. ஏற்ற நேரத்துல எங்களை உயர்த்த போகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, மனுஷர்களுடைய தயவு எங்களுக்கு வேண்டாம் ராஜா, ஆனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவரீருடைய தயவு எங்களுக்கு வேண்டும் அப்பா.
நாங்க உமக்கு முன்பதாக நிற்கிறோம் சுவாமி. உமக்கு காத்திருக்கிற ஜனங்கள் ஒரு காலம் வெட்கப்பட்டு போவதே இல்லை சுவாமி. அப்பா, எங்களுக்கு உதவி வரும் பர்வதத்தின் நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கிறோம். வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வருவதாக ராஜா. உம்மையே நம்பிக்கையாக கொண்டு உம்மை நோக்கி இரவும் பகலும் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தில் நீர் அப்பா நீங்க அவங்களுக்கு பொறுமையா இருந்து அற்புதம் செய்யாமல் விடுவீரோ ராஜா? இல்ல அப்பா, அவங்க கேட்கிற காரியங்களை காட்டிலும் அதிகமான அற்புதத்தை நீங்க செய்ய வல்லவரா இருக்கிற சுவாமி. இந்த கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றும் ஆண்டவரை மாற்றி போடுங்க. வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. திருமண தடைகளை உடைத்து கொடுங்க. குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுங்க சுவாமி. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற எந்த முகமும் வெட்கப்பட்டு போகக்கூடாது அப்பா. எல்லாரையும் பிரகாசம் அடைய செய்யுங்க ராஜா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வசனங்கள் மூலமாக தேவன் நம்மோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். மீண்டுமாக இந்த காரியங்களை குறித்து நீங்கள் தியானித்து ஆண்டவரிடத்துல ஜெபியுங்கள். ஜெபித்து அற்புதங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக கர்த்தரின் நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேணும். Thank you. God bless you.